ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. அவங்க வேற கம்பேக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தோனி கேப்டன்ஷிப் வேற. கண்டிப்பாக சென்னை அணி இப்போ ரொம்பவே ஒரு அபாரமான அணியாக இருக்காங்க. அவங்கள எதிராக 20ஆம் தேதி நாங்கள் எதிராக விளையாடணும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது. கண்டிப்பாக இருந்தாலும் நாங்கள் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணி மும்பை ரெண்டும் பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த சீசனில் ரெண்டாவது வாட்டி வர 20ஆம் தேதி மோத போகிறாங்க. சென்னை அணி பார்த்தா பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி முன்னாள் லெஜெண்டரி பவுலர்னு சொல்லலாம், இப்போ பவுலிங் கோச்சாக இருக்கும் Lasith Malinga பார்த்தீங்கன்னா போட்டி குறித்து ஓப்பனாக பேசியிருக்காரு. போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மீண்டும் சென்னை வர்சஸ் மும்பை போட்டி வர 20 சண்டே ஸ்பெஷலாக தொடங்க போது. அந்த போட்டி குறித்து மலிங்கா என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக கம்பேக் கொடுக்கத்தில் இந்த ஐபிஎல் வரலாற்றிலே மும்பை சென்னை தவிர வேறு எந்த அணியும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ரெண்டு அணியுமே ரொம்ப ஒரு வலுவான அணி. கண்டிப்பாக சென்னை அணி அடுத்து போன போட்டி ஜெயிச்சிருக்காங்க. அடுத்த போட்டி அவங்க கூட நாங்கள் விளையாடுறது ரொம்ப ரொம்ப சவாலாக இருக்கும். நாங்களும் ஒரு நல்ல மொமெண்டம் தான் இருக்கோம். ஆனால் இருந்தாலும் சென்னை அணி பின்னால் தோனி இருக்கார். கண்டிப்பாக 5 கோப்பை அடித்து கொடுத்துருக்காரு. அவருக்கு தெரியாது இதில் எப்படி கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் எங்களுக்கு அடுத்த போட்டி மஸ்ட்டுன்னு மேட்ச். நாங்களும் நாக் அவுட் மாரி இருக்கோம், அவங்களும் நாக் அவுட் மாரி இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரில் எந்த டீம் நாங்கள் ஒரு ஒரு போட்டி தோத்தா கூட எங்களுக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்கும். பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பை இழந்துருவோம். அதனால் அந்த போட்டி ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. நார்மலாகவே சென்னை மும்பை போட்டினா எதிர்பார்ப்பாக இருக்கும். ஆனால் இந்த போட்டி இன்னும் எதிர்பார்ப்பை நோக்கி இருக்குது. கண்டிப்பாக அன்றைக்கி ஒரு நல்ல சவாலான எங்களுக்கு ஒரு போட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Lasith Malinga பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பேசியிருக்காருங்க. கரெக்ட், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா கம்பேக் கொடுக்கறதுல ரெண்டு டீமே அங்காளி பாங்காளி, ரெண்டு டீமே பார்த்தீங்கன்னா செம. ஏன்னா மும்பை பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து தோல்வியாக இருந்து கம்பேக் கொடுத்து கோப்பை அடித்தாங்க. 2016 17 ஏதோ ஒன்று அடித்தாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு தரமான டீம் மும்பை. சென்னை அது போல் நிறைய இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் தோற்று லாஸ்ட்டில் ஜெயிச்சு கோப்பை அடிச்சிருக்காங்க. ரெண்டு டீமே ஒரு நல்ல டீம்னால கண்டிப்பாக ஒரு சவால் அனல் பறக்கிற போட்டி காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். சண்டே ஸ்பெஷலாக நைட்டில் கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. அதில் வான்கடே மைதானம் வேறையா, கண்டிப்பாக பேட்டிங் பிச்சு ஒரு ஹை ஸ்கோரிங் வெனிவாக இருக்கும், பார்க்கலாம். ஏன்னா சென்னையில் ஒரு யங்ஸ்டார் வேறு ஓப்பனிங் போட்டிருக்காங்க. ரச்சின் ரவீந்திரா கொஞ்சம் டச்சில் இருக்கார். நல்லா இருக்குங்க மேட்ச். கண்டிப்பாக ஒரு சவால் இருக்குது, பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், சென்னை மும்பை மேட்ச்னே ஒரு அனல் பறக்கிற போட்டி, அது ஒரு நாக் அவுட் போட்டியுமே நடக்கும் போது அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.